அருமையானவர்களே, ஆனபடியினாலே நம்ம என்ன செய்யணும்? அதே சமயத்தில் ஆசீர்வாதம் பல பிசாசுக்கானும் ஆசீர்வாதம் கொடுப்பான். பிசாசும் ஆசீர்வாதம் என்ன செய்வான்? கொடுப்பான். ஆனால் ஆண்டவரின் ஆசீர்வாதம் தான் என்ன தரும்? ஐஸ்வர்யத்தை. அதனால அது என்ன செய்ய மாட்டேன், வேதனையை கூட்ட மாட்டார், வேதனையை கூட்டவே மாட்டார். அது ரொம்ப கவனமாக என்ன செய்யணும் இருக்கும். உலக மக்கள் ஆசீர்வாதம் மட்டுமில்லை, ஆவிக்குரிய ஆசீர்வாதம். நீங்கள் என்னெல்லாம் கேட்குறீங்களோ அதெல்லாம் எனக்கு பாருங்க. நம்ம அதை பழகணும். ஆரம்பத்தில் என்ன செய்யணும்? பழகணும். என் பேரே நான் உங்கள்கிட்ட பற்றி சொல்லியிருக்கேன். இந்த கூட்டங்கள் நடத்தும் போது திடீர்னு கீபோர்டு போடுகிற பாட்டு பாடுகிற ரொம்ப பிடிக்கும். கீபோர்டு போடுறதுக்கு ஆளே கிடைக்காது. அப்போ அப்படி இருக்கும்போது நான் சொல்லுவேன், ஆண்டவரே இந்த பையன் நல்லா இருந்து என் பேர பிள்ளைகள் அழகாக கீபோர்டு போடணும் ஆண்டவரே, நான் என் பேர பையன் கீபோர்டு போடணும், நான் படிக்கணும், அது மாதிரி என் பிள்ளைங்க பேர பிள்ளைகளும் அழகாக பாட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்வேன், ஆண்டவர்கிட்ட ஜெபரையில் வந்து கேட்பேன். கேட்கும்போது பாருங்க, இப்போ ஆண்டவர் என்ன செய்யிருக்காரு, இது பண்ணியிருக்காரு. முதல்ல அவனுக்கு லேசாக சரிகம பதிலே எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் சொல்லி கொடுத்தேன். அதுக்கு பிறகு அவனே உட்கார்ந்து தான் படித்தது. ஒரு இடத்துல போய் படித்தா அது வந்து நோட் பார்த்து போடுறது. அதனுடைய என்ன பாட்டுனாலும் அது டக்குன்னு சின்னது. ஏன்னா இன்னொரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னாச்சுன்னா, இங்கே முதல்ல இருந்தது எங்கே, எங்கள் தாமசங்க வீட்டில் இருந்தாங்க, வாடகைக்கு இருந்தாங்க. ஆலயத்தில் உள்ள பாட்டு எல்லாம் அவனுக்கு அப்படி சின்னதுல அப்படி தண்ணீர் பட்ட பாட்டு, எந்த பாட்டுனாலும் டக்குன்னு செய்வான், பிடிச்சிருவான். அதே உட்காந்து போடுவான். போடு ஒரு ஆர்வம், நீ ஜோமன்ட்டு போடு ஜோமன்ட்டு போடுவே சொல்வேன். அப்படி அழகா சின்ன பாட்டி இந்த பாட்டு இந்த பாட்டு சரிதானா இந்த பாட்டு சரிதானா ஓடி வந்து ஓடி வந்து என்ன செய்வான், கேட்பான். ஒரு ஆர்வம். அப்போ அந்த ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரத்தை கொள்ளணும்னா அந்த மாதிரி சொன்னால் அதை அப்பியாசப்படுத்தணும். என்ன செய்யணும்? அப்பியாசப்படுத்தணும். அதை என்ன செய்யணும்? ட்ரெயின் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் அது என்ன செய்யும், கிடைக்கும். சும்மா கிடந்து இது இப்போ நம்ம ஒரு தையல் தைக்கிறோம், ஒரு பூ போடுறோம்னு நினைச்சுங்களேன். அப்போ நம்ம போட்டு போட்டு என்ன தச்சு தச்சு என்ன செய்யணும், பார்க்கணும். என்ன சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் சொல்லுவாங்க. சித்திரம் வரையணும்னா வரைஞ்சி வரைஞ்சி என்ன செய்யணும், பார்க்கணும். எடுத்தோடனே வராது. நம்ம யானையை வரைஞ்சாலும் முதல்ல பூனை மாதிரி தான் என்ன செய்யும், வரும். பிறகு நம்ம வரைஞ்சி பார்க்க பார்க்க தான் வரும். அதே போல ஆண்டவரை நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்வில அப்பியாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, விரும்புகிறார். அப்படி இருக்கும்போது இந்த உலக ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம என்ன கிடைக்கும், பரலோக ஆசீர்வாதமும் கிடைக்கும். பாருங்க, அந்த இவன் சண்டை போட்டுட்டு ரெபெக்காள் மகன் சண்டை போட்டுட்டு எங்க போனான், யாக்கோபு எஸ்தர் எங்க போனான், வெறுங்கையாக என்ன செய்வான், ஒரு கையும் கோலோட நினைச்சு கடந்து வந்து இப்ப எனக்கு என்ன தந்தீரு, இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீருன்னு சொல்லி எனக்கு நம்ம பாடலாம், அப்படிதானே? அப்போ பாருங்க எவ்வளவு பரிவாரங்கள் அவனுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காரு. இவ்வளவுக்கும் அது ஒரு எத்துவாளி பையன், எத்துவாளி தானே, அண்ணன் எவ்வளவு தூரம் ஏமாத்தினான், தகப்பனை ஏமாத்தினான். அவன் கடைசி அடைய பார்த்து, ஐயோ கையை பார்த்தா ஏசாகை மாதிரி இருக்கு, எனக்கு அந்த பார்த்தா யாக்கோபு மாதிரி இருக்குன்னு சொல்ல, இல்லப்பா நான் தான் தெரியும். எவ்வளவு பெரிய பயங்கரமான தீவிரவாதி பாருங்க அவன். பொய்யங்கடி பையன். அவனையே ஆண்டவர் என்ன செஞ்சாரு? அதுக்காக பொய் சொல்லணும்னு நான் சொல்ல வரல. சொல்லுங்க, ஆண்டவருடைய சமூகம் எப்படிப்பட்ட பாவி, எந்த பாவியானாலும் தள்ள மாட்டேன் என்கிறார் ஆண்டவர். அப்படிதானே அவர் சொல்வார், நம்ம மண்ணென்று நினைவு கூறுகிறார். தெரியும், நான் பிள்ளை பாருங்க, நம்ம பிள்ளைகள் எவ்வளவு தப்பு செய்தாலும் நம்ம என்ன செய்வோம், நாம போட்டு நல்லா நொறுக்கு நொறுக்கு நொறுக்குவோம். மற்ற யாரும் அந்த பிள்ளை ஏதாவது சொன்னதா நமக்கு எப்படி இருக்கும், அப்படி வந்துடும் பெருந்துச்சு. அதே மாதிரி தான் நம்முடைய ஆண்டவர். அப்படிதானே மோசே இதெல்லாம் எவ்வளவு நல்லா செய்தாங்க பண்ணலாம். கூட செஞ்ச சகோதரி சொன்னா அப்படிதானே, இவன் மட்டும் அங்கே அந்த எத்தியோப்பியா பொண்ணை கட்டலாமோ, மற்றவங்களுக்கெல்லாம் சட்டை கொடுத்துருந்தானே. மோசே பேசுறது உனக்கு எவ்வளவு தைரியம். மோசே என்று எங்கேயுமே இந்த உண்மை உள்ளவர் அப்படிதானே. அவனை சொல்லலப்போ குஷ்டராய் போன்னு சொல்லி விட்டுட்டாரு. ஆகையினால நமக்காக ஆண்டவர் இது வைராக்கியம் கொள்கிற ஆண்டவர், நமக்காக வைராக்கியம் கொள்கிற ஆண்டவர். ஆகையினால தான் நம்ம இருக்கிறது ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் அருமையானவர்களே. அப்படின்னா நம்ம எப்போதும் நினைச்சோம், நம்ம போய் கந்துட்டு எனக்கு அது இல்லை இது இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படிங்கிற கதாமே நினைச்சக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒரு பொண்டாட்டியாரையும் புருஷன்கிட்ட சொன்னானா, எப்போ பார்த்தாலும் அவன் சொன்னானா புருஷங்காரன், எப்போ பார்த்தாலும் இல்லை இல்லைன்னு தானே சொல்கிறான். சரி நான் சொல்லலை பாருங்க, அரிசி டப்பா காலியாக இருக்கு, பருப்பு டப்பா காலியாக இருக்கு, அப்படிதானே, தண்ணி பானையில் காலியாக இருக்கு, அப்படியா? அப்படி இல்லை, இல்லைனாலும் இருக்குனாலும் எல்லாம் ஆண்டவருக்காக ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வதற்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிதானே? எது எப்படி இருந்தா எப்படி இருக்கவும் எனக்கு தெரியும். அப்படிதானே? வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியுங்கிறத நம்ம என்ன செய்யணும்? பண்ணணும்.